ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா மறக்காமல் இந்த சிவப்பு கலராக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே ஒரு அந்த பெல் ஐக்கானே ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குருப்பாரப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இடம். அதாவது பெங்களூர் போகிற வழியில் இருக்குது. சாமி சிலை வந்து நின்றுட்டு இருக்கிறது வந்து ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்குது. இந்த பாலம் வந்து இந்த பாலத்தில் போனால் அந்த பாலம் டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிறதுனால கீழே பார்த்தீங்கன்னா ஆறு, இந்த ஆற்றுல வந்து ரோடு போட்டு ஒரு மண்ணால் ரோடு போட்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோடு வந்து இன்னும் முழுசாக இது பண்ணலை. இது வந்து இன்னும் ரோடு ரோலர் மூலிமா சமப்படுத்தி சமப்படுத்தினதுக்கப்புறமா அந்த எண்டில் இந்த வழியாக இந்த பைக் நின்னது பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் போக போகுது. அதாவது இந்த இந்த எண்டில் இருந்து முன்னாடி இந்தட்டு வந்து இந்த மேட்டில் ஏறி பெங்களூர் நோக்கி செல்ல போகுது. இன்றைக்கி வந்து எடுக்கிறேன், இன்றைக்கி ஒரு பத்து மணி வாக்கில் வந்து சாமி சிலை வந்து கிளம்பும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கிளம்பும் போது அதையும் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுவோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் பார்ப்போம். நன்றி.